Finished!
Praise the Lord brother. என் பேர் கல்பனானிட்டு. நான் உங்ககிட்ட ரொம்ப தடவை ஜெபத்துக்காக கேட்டிருக்கேன். நீங்கள் எனக்காக ஜெபிச்சிருக்கீங்க, என் ஃபேமிலிக்காக. ரொம்ப வருஷமாக வேலை வெட்டிக்கே போகாமல் இருந்தேன் என் பிள்ளை இப்போ இந்த மாதத்துலேருந்து வேலைக்கு போயின்னு இருக்கிறான் பிரதர். அதுக்கு காரணமானது உங்கள் ஜெபம் பிரதர். நான் சோர்ந்து போயிட்டு இருந்தேன். அவ்வளோதான் என் வாழ்க்கை. என் பையன் வந்துட்டு என் பேச்சு கேட்க மாட்டார். ஆனால் உங்கள் ஜெபத்தினால எல்லாமே கூடி வந்தது. அவனுக்காக ஒரு வரமும் வந்திருக்கு பிரதர். எங்கள் ஃபேமிலிக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க பிரதர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது 91ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எல்லாருமே பிரயாணம் செய்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கோ அல்லது கல்லூரிக்கோ பிரயாணப்பட்டு போகும்போது பிள்ளைகள் பாதுகாப்பாக திரும்ப வீடு வந்து சேர வேண்டும் என்று சொல்லி அவர்களை ஜெபம் செய்துதானே நாம் அனுப்புகிறோம். பிரியமானவர்களே, அதே போல நாம் தினமும் வேலைக்கு போகிறோம் அல்லது தொழில் செய்ய போகிறோம் அல்லது ஊழியத்திற்காக பிரயாணப்பட்டு போகிறோம். இவைகள் எல்லாவற்றிலும் நமக்கு பாதுகாப்பு மிகவும் அவசியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, வாக்கு கொடுத்த கர்த்தர் நம்மோடு கூடவே இருந்து நம்மை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். இதில் நாம் விசுவாசிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அதாவது, கர்த்தர் தமது தேவதூதர்களுக்கு கட்டளை கொடுத்து அவர்களை எனக்கு பாதுகாப்பாக நியமித்திருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் வெளியே புறப்பட்டு போகும்போதெல்லாம் ஜெபித்து விட்டு தான் போக வேண்டும். குறிப்பாக காரிலோ பைக்கிலோ ரயிலிலோ விமானத்திலோ பேருந்திலோ அமர்ந்தவுடன், ஆண்டவரே, இந்த பிரயாணத்தில் நீர் என்னை பாதுகாக்கும்படியாக உம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து விட்டீர். உம்முடைய தூதர்கள் இப்பொழுது என் பக்கத்தில் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் கர்த்தரை நிச்சயமாகவே சந்தோஷப்படுத்தும். நாம் பிரயாணப்பட்டு போகும்போதெல்லாம் வாகனத்தில் அமர்ந்தவுடன் முதலாவது சில நிமிட நேரங்கள் கர்த்தரை என் மனதார துதிப்பேன். அடுத்து சில வேத வசனங்களை வாசித்து அந்த வசனங்களினால் என் உள்ளத்தை நிரப்பி, ஆண்டவரே, நீர் என் கூடவே இருக்கிறீர், என்னை நீர் பாதுகாக்கும்படியாக உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறீர். நீர் என் மீது அக்கறையுள்ள தேவனாக இருந்து எந்த விதமான ஆபத்தும் என்னை அணுகாதபடி பாதுகாக்கிறீர். உன் போக்கிலும் வரத்திலும் உன்னை நான் பாதுகாப்பேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறீர். நான் அதை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கை செய்து ஜெபிப்பேன். அதே போல நீங்களும் வெளியே புறப்பட்டு போகும்போதெல்லாம் கர்த்தர் என்னை பாதுகாக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களை எனக்காக நியமித்திருக்கிறார் என்பதை விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தரால் நமக்கு நியமிக்கப்பட்டு இருக்கிற இந்த தேவதூதர்களை நம்முடைய ஆவிக்குரிய கண்களால் மட்டும்தான் பார்க்க முடியும். மாம்ச கண்களால் அவர்களை நம்மால் பார்க்கவே முடியாது. ஆனால் அவர்கள் நம் பக்கத்தில் தான் இருப்பார்கள். பிரியமானவர்களே, ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் பணிவிடை ஆவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில இதை குறித்து நாம் வாசிக்க முடிகிறது. இதை நாம் விசுவாசிக்க வேண்டியது மிகவும் அவசியம். பிரியமானவர்களே, நீங்கள் எப்போது இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களோ அப்பொழுதே பரலோகத்தின் தேவன் நம்மை பாதுகாக்கும்படியாக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு விடுகிறார். சிலர் ஒவ்வொரு விசுவாசிக்கும் 2 தேவதூதர்கள் இருப்பார்கள். பிரியமானவர்களே, இதைத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதாவது ஒரு தூதன் நம்மை பாதுகாக்கிற தூதன் என்றும், இன்னொரு தூதன் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு செய்திகளை கொண்டு வருகிறதும் நம்முடைய ஜெபத்தை கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுமான தூதன் என்றும் சொல்லப்படுகிறார்கள். அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த காரியத்தை குறித்து சும்மா நாம் விதண்டாவதம் பேசிக் கொண்டிருந்தால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. எனக்கு பணிவிடை செய்வதற்கு கர்த்தர் தேவதூதர்களை நியமித்திருக்கிறார். நான் எங்கு சென்றாலும் தேவதூதனின் பாதுகாப்பு எனக்கு இருக்கிறது என்று நீங்கள் விசுவாச அறிக்கை செய்து கர்த்தரை துதித்து ஜெபிக்கும் போதுதான் அவருடைய வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். எலிசா என்கிற ஒரு தேவ மனிதன் இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார். எதிரி நாடான சீரியா தேசத்து ராஜா இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக படையெடுத்து வரும்போதெல்லாம் எலிசா தீர்க்கதரிசி தன்னுடைய ஊழியக்காரனை இஸ்ரவேல் ராஜாவிடத்திற்கு அனுப்பி காரியத்தை தெரிவித்து எச்சரித்து விடுவார். ராஜாவும் எலிசாவின் வார்த்தைகளை கேட்டு அநேக முறை தன்னை பத்திரமாய் காத்து கொண்டார். சீரியா தேசத்து ராஜா தன்னுடைய திட்டங்கள் எல்லாம் தோல்வியடைந்து கொண்டே இருப்பதினால் குழம்பி போன நிலைமையில் அதற்கு காரணமாக இருந்த எலிசாவை பிடித்து கொலை செய்து விட வேண்டும், இல்லாத பட்சத்தில் நம்மால் ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அவர் இருந்த பட்டணத்தை கண்டுபிடித்து அவரை சிறைபிடித்து கொண்டு வருவதாக இரவோடு இரவாக தன்னுடைய இராணுவத்தை அந்த பட்டணத்துக்கு அனுப்பி வைத்தான். பிரியமானவர்களே, நடந்தது என்ன? அதிகாலையில் எழும்பி வெளியே வந்து பார்த்த எலிசாவின் வேலைக்காரன் பட்டணத்தை சுற்றிலும் எதிரி நாட்டின் இராணுவம் நின்றிருப்பதை பார்த்து பயந்து போய் எலிசாவிடத்தில் முறையிட்டான். அப்பொழுது எலிசா கொஞ்சம் கூட பயப்படாமல் தன் வேலைக்காரனை பார்த்து, ஏன் பயப்படுகிறாய்? அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லி, ஆண்டவரே, இவன் பார்க்கும்படியாக இவருடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். பிரியமானவர்களே, நடந்தது என்ன? எலிசாவின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அவனுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்த பொழுது பிரியமானவர்களே, அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அவர்கள் இருந்த இடத்தை சூழ்ந்து நிற்கிறதை பார்த்தான் என்று 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 8-17 வரை வாசிக்கிற பொழுது, பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய ஊழியக்கார பிள்ளைகளை பாதுகாத்தார். அதே போல நம்மை பாதுகாக்கவும் கர்த்தர் தம்முடைய தேவதூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, என் தேவனுடைய கரங்கள் உங்கள் மேல் வந்து அமரட்டும். செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றியப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, மனதுருக்கம் உள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, நீர் பரிசுத்தர். இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உயர்ந்தவரே, உம்மை நோக்கி பார்க்கும் முகங்கள் பிரகாசிக்கும். உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னீங்க சுவாமி. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு நான் என்னுடைய தூதர்களுக்கு நான் கட்டளையிடுவேன், அவர்கள் வந்து உன்னை தாங்கி ஏந்தி சுமந்து செல்லுவார்கள் என்று சொன்னீரே. இந்த நேரத்திலும் அப்பா, நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி நான் விசுவாசிக்கிறேன். நீர் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறீர், எங்களை பாதுகாக்கும்படி, எங்களை சூழ்ந்து கொள்ளும்படிக்கு எங்களை சுற்றிலும் வேலியடைத்து வைத்திருக்கிறீர். எங்கள் ஜெபங்களை கேட்கிறீர். தேவ தூதர்களின் கூட்டம் எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறோம். அமராஜேசப்பா, என் பிள்ளைகள் மத்தியில், அது மாத்திரமல்ல சுவாமி, என் கணவரோடு கூட, என் மனைவியோடு கூட, என் குடும்பத்தாரோடு கூட நீர் உம்முடைய தூதர்களை அனுப்பி பாதுகாக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உயர்ந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனாகிய எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகரே, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த எங்கள் தெய்வ ஆட்டுக்குட்டியே, எங்கள் மேசியாவை, வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம், எங்களுக்கு ஜீவனை கொடுக்கும் அப்பம் இது. இந்த அதிகாலை வேளையிலும் வார்த்தை என்கிற மன்னாவை நீர் கொடுத்தீர். என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா, இந்த அதிகாலையில் நீர் ஒன்றை உறுதிப்படுத்துகிறீர். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் தூதர்கள் உன்னோடு கூட இருக்கிறார்கள். உன்னை பாதுகாக்கும்படி நீ போகும் பொழுதும் வருகிற பொழுதும் நீ செய்கிற எல்லா செயல்களிலும் உனக்கு உதவி செய்யும்படிக்கு நான் என்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன் என்கிற வார்த்தையின்படி ராஜா, நீர் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ளவருடைய கரம் இந்த அதிகாலை வேளையில் இறங்கட்டும். மகிமையான கரங்கள் இந்த காலை வேளையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொருவர் மேலும் தெய்வ மகிமை இந்த காலை வேளையில இறங்கட்டும். உன்னதமான என் தெய்வமே, எங்களுக்காக ஜீவனே கொடுத்தவர் நீர், நல்ல மேய்ப்பன், ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற நல்ல மேய்ப்பன். ஹல்லேலூயா. எங்களை மீட்டெடுத்தவர் அப்பா நீங்க. எங்களை பாதுகாக்கும்படி நீர் எங்களோடு கூட இருப்பது நிச்சயம். ஏனென்றால் அழைத்தவர் நீர், எங்கள் கரங்களை பிடித்தவர் நீர். எங்கள் கரங்களை பிடித்திருக்கிறவர் இன்னார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஆகவே உம்மை நாங்கள் வாஞ்சிக்கிறோம், உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம், உம்மையே நம்புகிறோம் அப்பா. எங்களை முற்றும் முடிய இந்த பூமியில் எங்களை நிலைநிற்க செய்கிறவர், எங்களை வாழ வைக்கிறவர், பிசாசின் எல்லா தந்திரங்களுக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவிக்கிறவர், வேடனுடைய கண்ணிக்கு எங்களை தப்புவிக்கிறவர், கண்ணிகளை அறுத்து போடுகிறவர், அவன் தந்திரங்களை ஆழமாய் கண்டறிந்து இயேசுவே அதிலிருந்து எங்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறீர். பறந்து காக்கும் பட்சியைப் போல நீர் எங்களை பாதுகாக்கும் தேவனப்பா. இயேசுவே, இந்த காலை வேளையிலும் ராஜா இந்த சத்தத்தை கேட்டு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அவர் தம்முடைய தூதர்களை என் அருகில் நிறுத்தி இருக்கிறார். என்னை சுற்றிலும் அவர் வேலி அடைத்து இருக்கிறார். என் ஜெபங்களை அவர் கேட்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக என் விண்ணப்பத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். அவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இம்மட்டும் நடத்தினவர் அவரே என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற இந்த வேளையில தானே அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும். இயேசுவே, மகிமை இந்த நேரத்திலே உண்டாகட்டும். சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் உண்டாகணும் அப்பா. பிரயாணத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு, வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பு, பொல்லாத மனுஷர்களிடத்திலிருந்து பாதுகாப்பு, உம்முடைய பிள்ளைகளை அப்பா தந்திரமாய் சிக்க வைக்க நினைக்கிற எந்த ஒரு தந்திரவாதிகளாக இருந்தாலும் சரி, மனுஷனுடைய தந்திரங்கள் அத்தனையும் இந்த காலை வேளையில செயலற்று போகட்டும். ராஜாவுமை நம்பி நிற்கிற, உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த மனுஷிக ஆவிகளும் கட்டப்பட்டு போகட்டும். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லியிருக்கிறேன். எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த மனுஷிக ஆவிகளும் முற்றிலுமாக செயலற்று போகட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். எஸ்டர்டே. ஹல்லேலூயா. சகோதரி, பயப்படாதிரு. மனுஷன் உனக்கு என்ன செய்வான்? என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் திராணிக்கு மேலாக நான் உன்னை சோதிக்க விடுவதில்லை. உன்னை நெருக்குகிற இந்த மனுஷிக ஆவிகள், இந்த மனுஷர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னை பயமுறுத்துகிற மனுஷர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சகோதரி, மனுஷர்கள் மூலமாக நிந்தை அவமானங்களை நீங்கள் சகித்து வருகிறீர்கள். எனக்கு ஒரு விடிவு உண்டாகாதா என்று சொல்லி வருடங்களாக காத்திருக்கிறேன் ஆண்டவரை, இதுவரை பதிலில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கிறிஸ்து இயேசு இந்த நேரத்தில் உங்களிடத்தில் பேசுகிறார். உங்கள் உடைமைகளை, சொத்துக்களை அபகரித்த மனுஷர்கள் விழுந்து போவார்கள். உங்கள் கண்களுக்கு முன்பதாக சத்துருக்கள் இடறுவார்கள். உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்பதை நிச்சயமாகவே என் இயேசு வெளிப்படுத்துவார். சோர்ந்து போகாதிரு சகோதரியே என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கட்டினவர் என் ஆண்டவர். ஐயோ, நான் என் மாமியார் வீட்டில் அடிமையாயிருக்கிறேன் என்று ஒரு சகோதரி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் கர்த்தரை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் நான் இங்கே மிகவும் போராடி கொண்டிருக்கிறேன். எனக்கு இங்கே மரியாதையே இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறீர். என் இயேசு சொல்லுகிறார், உன் கண்ணீரை துடைப்பேன், உன் நிந்தையை மாற்றுவேன், உன் குடும்பத்திற்குள் சமாதானத்தை கொண்டு வருவேன். சோர்ந்து போகாதீர். என் இயேசு அதிசயம் செய்வார். நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. கற்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. கற்பத்தின் கனிக்காக ஜெபிக்கிற மகளை நீர் தொடுகிறீர். இந்த வேளையிலே நீண்ட நாள் காத்திருக்கிற ஒரு சகோதரின் கற்பம் திறக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. 3 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது, என் கற்பம் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறேன். ஒரு சகோதரிக்கு கர்த்தர் பேசுகிறார். இந்த அதிகாலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, உன் கற்பம் திறக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். விசுவாசித்தவளே பாக்கியவதி.
விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். உன்னதத்திலிருந்து ஒரு மகிமை இறங்கும். இந்த வேளையில உன்னை நிரப்பும். என் தேவன் அடையாளமாய் உன்னை தொடுகிறார். பிசாசுகள் இந்த காலை வேளையிலே அது விலகி ஓடுகிறது. இந்த ஜெபத்தை கேட்கிற இந்த வேளையில தானே இருளின் அதிகாரங்கள் எல்லாம் இப்பொழுது விலகி போகிறது. இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளை இடுகிறேன். அசுத்தாவிகளும் பொல்லாத பிசாசுகளும் விலகட்டும். மந்திரங்கள், தந்திரங்கள், மாந்திரிகங்கள், பில்லி சூனியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் செயலற்று போகட்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பில்லி சூனிய ஆவிகள், ஏவல் பிசாசுகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். எந்த ஆவிகளும் எந்த அசுத்தாவிகளும் இதை கேட்கிற பொழுது பிள்ளைகளின் சரீரத்துக்குள் மறைந்திருக்கும் என்று சொன்னால், இப்பொழுது நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். அத்தனை பிசாசுகளும் விலகி போகட்டும். அத்தனை அசுத்தாவிகளும் விலகி போகட்டும். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோலை உடையவர் என் ஆண்டவர் என்று சொல்லி பாருங்கள். உயர்ந்தவர் அவர், அவர் சர்வ வல்லவர், சகலவற்றையும் படைத்தவர், சிருஷ்டித்தவர், என்னை உண்டாக்கினவர், தாயின் கருவில் என்னை தெரிந்து கொண்டவர், என்னை இந்த பூமியிலே அவர் கொண்டு வந்தவர். நிச்சயமாகவே நான் பயப்படேன் என்று சொல்லி தைரியமாக சொல்லுங்கள். ஹல்லேலூயா. என் இயேசு உங்களை விடுவிக்கிறார். இந்த வேளையில் ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த வார்த்தை கேட்கிற பொழுது விடுதலை உண்டாகட்டும். இந்த சத்தத்தை கேட்கிற பொழுதே அற்புதம் நடக்கட்டும். இந்த அதிகாலை வேளையிலும் என் தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவாராக. தேவதூதர்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். கட்டுகள் எல்லாம் அறுபட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. நீண்ட நாள் காத்திருக்கிற உன் காத்திருப்புக்கு பலன் உண்டாகிறது. ஹல்லேலூயா. இயேசுவே, ஒரு சகோதரிக்கு கண்கள் அற்புதம், கண்களிலே அற்புதம். ஹல்லேலூயா. கேன்சர் கட்டிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். ஹல்லேலூயா. பலவீனங்கள் நீங்கி போகட்டும். நரம்பு தளர்ச்சிகள் மாறட்டும். கை கால்களில் காணக்கூடிய அந்த குடைச்சல்கள், பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகட்டும். பிசாசினால் உண்டான எந்த வேதனைகளும் பிள்ளைகளை விட்டு விலகட்டும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். பொல்லாத ஆவியே, உன் கைகளை எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். போவழி இயேசுவின் நாமத்தினாலே, போவழி இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட பிசாசுகளும் உன்னை விட்டு இப்பொழுது விலகும். இந்த வார்த்தை கேட்கிற பொழுது ஜீவன் உனக்குள் பாய்ந்து வரும். உன் இருதயத்தில் காணக்கூடிய கசப்புகள் எல்லாம் விலகட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதிகமாய் ஜெபிக்கிறேன், அதிகமாய் உபவாசிக்கிறேன், நான் தேவ ஊழியர்களுக்கு நான் கொடுக்கிறேன், சபைகளுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தில் துக்கம், துயரங்கள், சோர்வுகள், நீங்கள் நினைக்கிற காரியங்கள் இன்னும் ஜெயம் எடுக்க முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? உங்கள் இருதயத்தில் நீங்கள் வைத்திருக்கும் கசப்பு, மன்னிக்க முடியாத தன்மைகள்.
உன் சகோதரனை உன் சகோதரியை நீ மன்னிக்க வேண்டும். மன்னிக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்தில் கசப்பு எடுத்து வெளியே போடுங்க. உன் மாமியாரை மன்னிக்க வேண்டும். உன் மருமகளை நீ மன்னிக்க வேண்டும். உன் மருமகனை மன்னிக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுக்கு விரோதமாக செயல்பட்ட மனுஷர்களை மன்னியுங்கள். இருதயத்தில் கசப்பை வெளியெடுத்து போடுங்க. அற்புதம் இப்பொழுது நடக்கும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை நீர் ஆசீர்வதிப்பீராக சுவாமி. இந்த நாளுக்காக நன்றி, இந்த நேரத்துக்காக நன்றி. ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் விடுவிக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதிகம் அதிகமான உம்முடைய கிருபை, அதிகம் அதிகமாக உம்முடைய கிருபை, உம்முடைய அதிசயமான அந்த கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கட்டும் அப்பா. பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் இந்த கிருபை, நித்தமும் வழியில் நடத்தட்டும். உன்னதமான என் தேவனுடைய கரத்துல ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும் என்று சொன்னீங்கப்பா. இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இப்பொழுதே ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். தெய்வ மகிமை சூழ்ந்து கொள்ளட்டும். அப்பா பிதாவே, உங்க மடியிலிருந்து சொந்த குமாரனை நீர் எங்களுக்காக தந்தீரப்பா. தன் சொந்த குமாரனையே நீர் எங்களுக்காக தருவீர் என்று சொன்னார். நிச்சயமாகவே எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க நீர் போதுமானவராக இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உன்னதமானுடைய செம்மையான செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வருகிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதல் படுத்துகிறார், அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறபடி இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும். தெய்வ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்திலும் இப்பொழுது இறங்கட்டும். ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம், ஒரு தைரியம், ஒரு பலன் உண்டாகட்டும். எஸ்டடி தெய்வீக பலத்தோடு கூட யூதராஜ சிங்கம் அவர் எனக்காக நிற்கிறவர், என்னை பாதுகாக்கும். அது எங்கள் ராஜசிங்கம். அந்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் என்று சொல்லி இப்பொழுதும் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் அப்பா. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, அளவில்லாத உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படி நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் தொட்டு பலப்படுத்துவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளை அற்புதமான வேளையாக இருக்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த athigalai jebam உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பெல் பட்டன் நீங்க கிளிக் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்திருப்பார் என்று சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அதை நாங்கள் கவனிப்போம், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். அதாவது ஜெப குறிப்பு விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் கீழே என்ன செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.